ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் கடைசி பகுதியில் கூட பிரித்தெடுத்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. மெய்யாகவே நம் ஒவ்வொருவரையும் தேவன் தம்முடைய ஜனமாக இந்த பூமியில பிரித்தெடுத்திருக்கிறார். எதற்காக பிரித்தெடுத்திருக்கிறார் என்றால், இங்கே இரண்டு காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பரிசுத்தவான்களாய் இருக்கும்படியாக தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். ஏனென்றால் தேவன் பரிசுத்தராய் இருக்கிறபடினால நாமும் பரிசுத்தவான்களாய் வாழ வேண்டும் என்பதற்காக தேவன் நம்மை பரிசுத்தவான்களாக பிரித்தெடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, தேவன் மிகவும் பரிசுத்தமுள்ள தேவன். அவரை பரிசுத்தம் இல்லாமல் தரிசிக்க முடியாததினால் ஒவ்வொருவரும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருப்பதற்காக தான் தேவன் இந்த உலகத்துல நாம் ஒவ்வொருவரையும் பிரித்தெடுத்திருக்கிறார். அடுத்ததாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நாம் அவருடையவர்களாக இருக்கும்படியாக தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். இந்த இரண்டு காரியங்களும் மிகவும் முக்கியமான காரியங்களாகும். தேவன் எதற்காக இந்த பூமியில உங்களையும் என்னையும் பிரித்தெடுத்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவரை போல பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் அவருடையவர்களாக மாற வேண்டும் என்று அநேகர் அந்த காரியங்களை யோசிப்பதில்லை. ஏனென்றால் உலகத்தோடு கூட இணைந்து வாழ்கிற வாழ்க்கையாக இருக்கிறது. பரிசுத்தர் என்பது நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கும்படியாக தான். ஆனால் இந்த உலகத்தில் அநேக அசுத்தங்கள், தேவையற்ற காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களோடு கூட ஜனங்கள் இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல தேவன் எதற்காக நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் உணரும் போதுதான் தேவனோடு கூட ஐக்கியமா இருக்க வேண்டும், இருக்க முடியும். அவரை போல பரிசுத்தம் உள்ளவர்களாக இருப்பதற்கு நாம் பிரயாசம் எடுக்க முடியும். இல்லை என்றால் இந்த உலகத்தின் அசுத்தங்கள், பிசாசின் போராட்டங்கள், அநேக வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் அணுகி நம்முடைய பரிசுத்தத்தை அது கெடுத்து போடுகிறதாக இருக்கிறது. அதனால் ஒவ்வொருவரும் தேவன் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும்படியாக நம்மை தேவன் பிரித்தெடுத்திருக்கிறார் என்பதை நாம் ஒரு நாளும் மறந்து போகாதபடி நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இந்த பூமியில வாழ வேண்டும், தேவனுடையவர்களாக வாழ வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருக்குள்ள வாழ்ந்து வளர்ந்து ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட இணைந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் பரிசுத்தமுள்ளவராய் இருக்கிறபடினால இந்த பூமியில நாங்களும் பரிசுத்தவான்களாய் இருக்கும்படியாக நீர் எங்களை பிரித்தெடுத்ததற்காய் உமக்கு நன்றி. அநேக அசுத்தங்கள், அநேக உம் பரிசுத்தத்தை கெடுக்கிற அநேக காரியங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் நாங்கள் அதை தொடாதபடிக்கு, அதை அணுகாதபடிக்கு பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய் உம்முடையவர்களாய் இந்த பூமியில வாழும்படியாக நீர் எங்களை பிரித்தெடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களை பரிசுத்தம் உள்ளவர்களாய் எங்களை நடத்துங்க. நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு பலன் கொடுங்க. அசுத்தத்தை விட்டு பரிசுத்தத்தை நோக்கி உமக்கு பின்பாக செல்ல நீர் எங்களுக்கு ஞானத்தை கொடுப்பீராக. தொடர்ந்து நீர் நடத்துங்க. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த வார்த்தையின்படி நீர் பரிசுத்தப்படுத்தி உம்முடையவர்களாய் நீர் மாற்றுங்க. ஒவ்வொரு நாளும் நீர் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.